கிராமத்து முறையில் மண் சட்டியில் சின்ன வெங்காயம் வச்சு நாட்டுக்கோழி கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கறி குழம்பு ரைஸு, தோசை, இட்லி இதுக்கெலாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போது எப்படி செய்யலான்னு பார்த்தரலாம். சின்ன வெங்காயம், ஏழு தக்காளி, இஞ்சி பூண்டு, அரை கிலோ நாட்டுக்கோழி. இப்போது ஒரு மண் சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போது சோம்பு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி நல்லா தட்டி போட்டால் நான்வெஜ் குழம்புக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கணும். மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது நாட்டுக்கோழி கறின்றதால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். சிக்கன் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வெந்துடுச்சு. சிக்கன் இப்போது நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.